Hi friends, welcome to our kitchen. நான் என்ன சாப்பிட்றேன்னு பார்க்குறீங்களா? சூப்பரான ஒரு ஷீலா மீன் தொக்குங்க. மீன் தொக்கு. இந்த மீன் தொக்கை இதுதான் நான் ஃபஸ்ட் டைமே ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இது என்னோடய டிஷ்ஷு கிடையாது, ஒரு செஃப்பு பண்ணாங்க. அதை பார்த்து நான் சரி சமைச்சு பார்க்கலான்னு சமைச்சிருக்கேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்க மீன் பார்த்திங்கன்னா ஷீலா மீன். இது நாங்கள் ஷீலா மீன் சொல்லுவோம், நீங்கள் என்ன மீன் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு ஹாஃப் கேஜி ஷீலா மீன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அதாவது குழம்பு மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள், கொஞ்சம் போல் உப்பு, இது மட்டும் நல்லா வந்து கலந்து ஊற வச்சுருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஊற வச்சுருந்தேன். எனக்கு டைம் இருந்தது, அதனால் ஊற வச்சேன். உங்களுக்கு டைம் இருந்தால் ஊற வச்சுக்கோங்க. மீனை வந்து நான் வறுக்க போகிறேங்க. வறுக்கிறதுனா ஃபுல்லாக நம்ம எப்போவுமே ஃப்ரை பண்ணுவோம்ல சாப்பிட்றதுக்கு, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சும்மா லைட்டாக அந்த மேலே இருக்க அந்த கோட்டிங், மிளகாத்தூள் கோட்டிங்லாம் இருக்குல்ல, அது வரைக்கும் போகிறக்க ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம், ஃப்ரண்ட்டில் ஒரு 5 நிமிஷம், நம்ம திருப்பி போட்டால் ஒரு 5 நிமிஷம், அவ்வளோ வெந்தால் போதும். ஏன்னா இதை எடுத்து நம்ம திரும்ப இந்த கிரேவியில் தான் சேர்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, குட்டி குட்டியாக கட் பண்ண பூண்டு, பச்சை மிளகாய் ஒரு 3, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் மீனில் அப்ளை பண்ணி வறுத்தாலும் ஓகே. நான் வந்து அதை மறந்துட்டேன், அதனால் வந்து இதில் நான் பண்ணியிருக்கேன். செஃப்பு சொன்ன மாதிரியே தான் பண்ணியிருக்கேன். ஆனால் இதில் சின்னதாக எனக்கான ஒரு எப்படின்னா, எனக்கு கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன் நான். அவங்களும் சேர்த்தாங்க, லெமன் பிழிஞ்சாங்க. நான் கொஞ்சம் போல் புளி சேர்த்து பண்ணியிருக்கேன். இது செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க, வேறு லெவலில் இருந்தது. நீங்களும் வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றி கடுகு, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா வதங்கினோன்னா தக்காளி தொக்கு பண்ணுவோம் இல்லைங்களா, சேம் தாங்க. அப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் நல்லா வதங்கணும். இப்போ நான் புளி சேர்க்குற அளவு மட்டும் பார்த்துங்க, இது ஆப்ஷனல் தான், இது என்னோடய டேஸ்ட்டுக்காக இவ்வளோ தாங்க நான் புளி சேர்த்துருக்கேன். எடுத்தது கூட கொஞ்சம் நிறைய எடுத்துட்டேன், ஆனால் இவ்வளோ தான் நான் சேர்த்துருக்குறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இதை ட்ரை பண்ணியே பார்க்குறேன். நல்லா கலந்துட்டு இல்லைங்களா, ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றினேன். தண்ணி இல்லாமல் அப்படியே மீனையும் சேர்க்கலாம், அதுவும் அப்படி தான் அவங்க பண்ணாங்க. ஆனால் நான் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றினேன். ஏன்னா வந்து ஒயிட் ரைஸில் சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து தக்காளி சாதம் தான் செஞ்சேன். அந்த தக்காளி சாப்பாட்டில் வந்து நான் இதை வச்சு சாப்பிடும் போதே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ஒன்ஸ் இதே மாதிரி உங்கள் வீட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வறுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த மீனை வந்து நான் இது கூட சேர்த்துட்டேன். ரொம்பலாம் போட்டு கிண்டக்கூடாது, உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். லைட்டாக அந்த மீன் வந்து மசாலா கூட கலக்கணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. வீட்டில் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா சாப்பிட்டதுனால தான் சொல்கிறேன் நான், ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.